இன்று செப்டம்பர் பன்னிரண்டு, ஆவணி இருபத்தேழு, வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு ஒரு சிறப்பு நாள், கிருத்திகை. இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் சிவபெருமானுக்கு சிறப்பு வழிபாடு செய்வது மிகவும் நல்ல பலன்களை தரும். இந்த வார ராசி பலன் வார காதல் ராசி பலனையும் பார்க்காதவர்கள் மேலே கார்ட்ஸ்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மற்றும் எண்டு ஸ்கிரீன்லையும் கொடுத்திருக்கேன், மறக்காமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவது அவசியம். மேலும் பெல் ஐக்கானாய் அழுத்துங்க. அப்பொழுதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் ragasiyam peasugirathu. மேஷம். சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பங்களும் விரயங்களும் உண்டாகலாம். ஆனால் கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த மந்த தன்மை விலகும். பயணங்களில் மனதளவிலான தெளிவுகள் பிறக்கும். நெருக்கமானவர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள். நட்சத்திர பலன். அஸ்வினி விரயம் உண்டாகும். பரணி தெளிவுகள் பிறக்கும். கிருத்திகை வேறுபாடுகள் அகலும். ரிஷபம். விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்த காரியங்களை முடிப்பீர்கள். நண்பர்களிடம் சிறு விவாதங்கள் தோன்றினாலும் விரைவில் மறையும். திட்டமிடாத செலவுகள் நெருக்கடிகளை தரலாம். வியாபாரப் போட்டிகள் புதிய அனுபவம் தரும். சக ஊழியர்களிடம் விட்டுக் கொடுத்து செயல்படுவது நல்லது. எதிர்பாராத அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம். நட்சத்திர பலன். கிருத்திகை வாதங்கள் மறையும். ரோகிணி அனுபவம் கிடைக்கும். மிருகசீரிஷம் ஆதாயம் உண்டாகும். மிதுனம். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். வாகன வசதிகள் மேம்படும். இழுபறியாக இருந்த பணிகள் நிறைவேறும். புதுவிதமான இலக்குகள் மனதில் பிறக்கும். சுபகாரிய எண்ணங்கள் ஈடேறும். வியாபார வளர்ச்சி கிடைக்கும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. நட்சத்திர பலன். மிருகசீரிஷம் புத்துணர்ச்சி நிறைந்த நாள். திருவாதிரை இலக்குகள் பிறக்கும். புனர்பூசம் அபிவிருத்தியான நாள். கடகம் தாயின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். புதிய தன்னம்பிக்கை உருவாகும். இணையப் பணிகளில் கவனமாக இருங்கள். செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். சிந்தனைகளில் தெளிவு கிடைக்கும். அரசு காரியங்களில் ஆதரவுகள் உண்டு. கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர பலன். புனர்பூசம் தன்னம்பிக்கை கிடைக்கும். பூசம் சிந்தனைகள் மேம்படும். ஆயில்யம் மேன்மை ஏற்படும்.
சிம்மம், எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உருவாகும். சில பிரச்சனைகளுக்கு முடிவுகள் பிறக்கும். துணைவர் வழியில் நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளியூர் வர்த்தக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். தடைப்பட்ட சில பணிகள் முடிவடையும். சுப காரியங்களில் இருந்த தாமதங்கள் விலகும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன். மகம் முடிவுகள் பிறக்கும். பூரம் அனுபவம் கிடைக்கும். உத்திரம் தாமதங்கள் விலகும். கன்னி மற்றவர்களின் செயல்பாடுகளில் குறை கூறாமல் இருக்கவும். வாகன பழுதுகள் மூலம் விரயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். திடீர் செலவுகள் மூலம் கையிருப்புகள் குறையும். உயர் அதிகாரிகளுடன் அளவுடன் இருக்கவும். சூழ்நிலை அறிந்து முடிவுகளை எடுப்பது நல்லது. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல் உண்டாகும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. நட்சத்திர பலன். உத்திரம் விரயம் உண்டாகும். அஸ்தம் கையிருப்புகள் குறையும். சித்திரை அலைச்சல் உண்டாகும். துலாம் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். வெளிப்படையான குணத்தின் மூலம் பலரின் நம்பிக்கைகளை பெறுவீர்கள். பழகும் விதங்கள் மூலம் ஆதாயத்தை உருவாக்கிக் கொள்வீர்கள். கூட்டு வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். தன்னம்பிக்கை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். நட்சத்திர பலன். சித்திரை வரவுகள் கிடைக்கும். சுவாதி ஆதாயகரமான நாள். விசாகம் மகிழ்ச்சியான நாள். விருச்சிகம் திட்டமிட்ட பணிகளை முடிப்பீர்கள். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். வியாபாரத்தில் விற்பனைகள் அதிகரிக்கும். பத்திர தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வரும். சகோதரிகள் வழியில் சில காரியங்கள் அனுகூலமாக முடியும். தாமதம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. நட்சத்திர பலன். விசாகம் உதவிகள் கிடைக்கும். அனுஷம் ஆலோசனைகள் கிடைக்கும். கேட்டை அனுகூலமான நாள். தனுசு துணைவர் வழியில் சில உதவிகள் கிடைக்கும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். புதுவிதமான ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். நண்பர்கள் வழியில் புரிதல்கள் அதிகரிக்கும். பணி நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை அறிந்து கொள்வீர்கள். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். நட்சத்திர பலன். முனம்படி உதவிகள் கிடைக்கும். பூராடம் புரிதல்கள் அதிகரிக்கும். உத்திராடம் தந்திரங்களை அறிவீர்கள். மகரம் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் ஏற்படும். உறவினர்கள் வழியில் விரயங்கள் உண்டாகும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் உருவாகும்.
தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். பழைய கடன் பற்றிய சிந்தனைகள் தோன்றும். நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் கைகூடும். கோபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். நட்சத்திர பலன் உத்திராடம் சந்திப்புகள் ஏற்படும். திருவோணம் சாதகமான நாள். அவிட்டம் எதிர்பார்ப்புகள் கைகூடும். கும்பம் பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மறைமுக போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். திறமை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன் அவிட்டமனா முடிவுகள் பிறக்கும். சதயம் மதிப்பு கிடைக்கும். பூரட்டாதி அனுபவங்கள் ஏற்படும். மீனம் மனதில் இருந்த குழப்பம் விலகும். பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். தடைப்பட்டிருந்த வருமானம் மீண்டும் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். நீண்ட நாள் எதிர்பார்த்த செய்திகள் வரும். முதலீடுகள் தொடர்பான செயல்களில் ரகசியம் காக்கவும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் உண்டாகும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிகப்பு. நட்சத்திர பலன் பூரட்டாதி குழப்பம் விலகும். உத்திரட்டாதி லாபம் உண்டாகும். ரேவதி அறிமுகங்கள் ஏற்படும். rasi palan உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க. நாளை மறுபடியும் புதிய பலன்களோடு சந்திப்போம்.